ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கட்சி?
இந்த நடவடிக்கை.
ஏன்னா அவங்க வந்து ஒரு கோவத்தில் பேசுகிறாங்க இல்லையா, என் தலைவர் எவ்வளோ பெரியவர், அவரை போய் நீ அந்த கேள்வியை அவர்கிட்ட எழுப்பும்போது அந்த கேள்வியே அவர்கிட்ட சென்றடையாத மாதிரி அங்கேருந்து அவருடைய அரசாங்கம் இது வரைக்கும் 55 பேர் 53 பேர் தான் கணக்கு காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் நிஜ நிலவரம் அப்படிங்கிறது நேற்று நாங்கள் பார்த்தப்போ இந்த விநியோகம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா கலாச்சார பாக்கெட் விற்கிறது, அது காவல்துறைக்கு அலுவலகத்துக்கு இது சும்மா அந்த நேரம் மக்களோட கோவத்தை குறைக்கிறதுக்காக ஒரு அரசு நடத்துகின்ற நாடகம் தான் இது. ஸோ அதனால் இது வந்து இப்போ நியாயமான கவர்மெண்ட்டாக இருந்தால் அதை மிகப்பெரிய அவமானமாக எடுத்துக்கும். ஆனால் ஸ்டாலின் அரசாங்கம் அந்த மாதிரி கஞ்சா சட்டம் ஒழுங்கு மிக கேவலமாக இருக்கின்ற அளவு திருமண பக்கம்லாம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திருமதி nachiyal suganthi அவர்கள். வணக்கம். பரபரப்பான சூழலில் இருக்கு. சோசியல் மீடியா ஃபுல்லாக நீங்கள் இந்த கள்ளக்குறிச்சியில் போய் பண்ண சம்பவம் தான் பேசப்பட்டு வருது. என்ன நடந்தது அங்கே?
கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்தது அப்படின்னா, விசிக தலைவர் அவர்கள் அன்னைக்கு நான் போன அன்னைக்கு அவங்க வந்திருந்தார். அப்போது அவர் மக்கள்கிட்ட பேசிட்டு வரும்போது இப்படி 24ஆம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். அதை ப்ரெஸ்கிட்டே வந்து சொன்னார், நாங்கள் வந்து இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஏற்கனவே அவர் வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வந்து வேங்கவேலுக்கும் வச்சார். ஃபஸ்ட்டு அவங்க வேங்கைவயலுக்கும் அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டு போனார். திமுகவுக்கும் கவர்னருக்கும் ஒரு வார்த்தை போர் சண்டைகள் அப்போது வந்துட்டு இருந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு திமுக வந்து களத்தில் போராடுது, விசிகவும் காங்கிரஸும் போய் அங்கே உட்காந்து கவர்னர் மாளிகைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது மக்கள் அங்கே என்னது மலம் கலந்த நீரை குடிச்சிருக்கான், அது பிரச்சனை இல்லை நாட்டுக்கு. எது பிரச்சனை? திமுக வந்து கவர்னர் பிரச்சனை தான் இதுனா.
திமுக வர்சஸ் கவர்னர் அந்த இஷ்யூ தான் பெருசாக இருந்தது.
அப்போ இவங்க வந்து என்னென்னா எந்த பிரச்சனைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு அன்றைக்கி ஆர்ப்பாட்டத்தையும் இவங்க கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு 4 வாஸ் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அப்போது இப்போ திருப்பி அதே மாதிரி ஒரு பேரளவுக்கு தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா, பேரளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கட்சி, எதுக்கு ஒரு 4 பேர் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஒரு தார்மீக கோபத்தில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டு நான் அந்த கேள்விகளை கேட்டேன் அவர்கிட்ட. பட் அந்த கேள்வி அவர்கிட்ட எழுப்பும்போது அந்த கேள்வியே அவர்கிட்ட சென்றடையாத மாதிரி அங்கேருந்து அவருடைய தொண்டர்கள் வந்து என்னை சூழ்ந்துக்கிட்டு, நீ யார், எதுக்கு இங்கே கேள்வி கேட்குற, பப்ளிசிட்டிக்கு கேள்வி கேட்குறியா, அதை பண்ணுறியா அதை பண்ணுறியான்னு ரொம்ப ஒரு வன்முறையே ஆக போக வேண்டியது. அந்த நேரத்தில் அங்கே நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்ததுனால, போலீஸ் இருந்ததுனால அவங்க என்னை காபந்து பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுதான் அன்றைக்கி நடந்தது.
ஆனால் நிறைய பேர் மிரட்டல் விடுத்ததாக கேள்விப்பட்டேன். விசிகே சேர்ந்த நபர்கள் உங்களுக்கு ஃபோன் காலில் மிரட்டினதாகவும் மெசேஜ் அனுப்புனதாகவும் கேள்விப்பட்டேன்.
அது வந்து என்னென்னா அது நடக்கத்தான் செய்யும், அது நடக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர், அப்படிங்கும்போது அவருடைய தொண்டர்கள் நமக்கு இது பண்ண தான் செய்வாங்க. நிறையா ஃபோன் வந்து காலையிலேருந்து எனக்கு வந்துட்டு தான் இருக்கேன், நான் பேசிட்டு தான் இருக்கேன். எந்த ஃபோன் காலையும் நான் மிஸ் பண்ணுறதும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு கோவத்தில் பேசுகிறாங்க இல்லையா, என் தலைவர் எவ்வளோ பெரியவர், அவரை போய் நீ என்ன, நீ எல்லாம் ஒரு சுண்டக்கா, நீ எல்லாம் போய் கேள்வி கேட்கலாமாங்கிற ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் கேள்வி கேட்குறாங்க. நான் ஒவ்வொருத்தரோட உணர்வுக்கும் மதிப்பளித்து அந்த கேள்விகளை கேட்குறேன். எல்லாத்தோட கேள்வியும் ஒன்றே ஒன்று தான், என்ன அப்படின்னா, எப்படி நீ எங்கள் தலைவரை பாரு இந்த கேள்வியை கேட்கலாம் அப்படின்றது. நான் வந்து ஜனநாயக நாட்டில் இந்த கேள்வி கேட்கறது என்ன விதத்தில் தவறு அப்படிங்கிறத மட்டும் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்றத ஒரு கேள்வி அவங்கள்ட்ட நான் கேட்குறேன். இது ரொம்ப காமனான இஷ்யூ தான் அப்படின்ட்டு நான் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா கற்றுக்கணும், இனிமேல் இதெல்லாம் ரொம்ப பக்குவப்படணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது ரொம்ப சீரியஸாக எடுக்கல. ஆனால் ரொம்ப தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, அது தொடர்ந்து கால்ஸ் வரதும் அந்த ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் வரதும் கொஞ்சம் மன உளைச்சல் தரமாக தான் இருக்குது.
கள்ளக்குறிச்சியில் அந்த கருணாபுரம் பகுதியை நீங்கள் பார்த்துருந்தீங்க, எப்படி இருக்கு சூழல்? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கு அங்க இருந்து பார்க்கும் பொழுது?
இது பார்க்கும்போது என்னென்னா, இது வந்து ஒரு அரசாங்கம் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் அரசாங்கத்தோட நிர்வாக திறமையின்மையின் காரணமாகவும் ஒரு இன அழிப்பு போர் மாதிரி தான். ஒரு போரில், பெரிய போரில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பீரங்கி குண்டுக்கோ துப்பாக்கி சூட்டுக்கோ ஒரு 100 பேர் சர்வசாதாரணமாக சாகிற மாதிரி தான் ஒரு கள்ளச்சாராயங்கிற ஒரு அரசோட நிர்வாக திறமையின்மையால் கள்ளச்சாராய விநியோகத்தினால அதில் எத்தனை நாள் எத்தனை நாள் கலந்துருந்த காரணத்தினால அரசாங்கம் இது வரைக்கும் 55 பேர் 53 பேர் தான் கணக்கு காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் நிஜ நிலவரம் அப்படிங்கிறது நேற்று நாங்கள் பார்த்தப்போ பொதுமக்கள் சொன்ன கணக்கே 92க்கு மேலே இருக்குங்க அப்படின்னாங்க. சில பேர் வந்து என்ன சொன்னாங்களே, எங்களால் வந்து இவ்வளோ பேர் இருந்தான்னு இன்றைக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியாது, ஒரு 2-3 நாள் கழிச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தெரு இப்போ ஒவ்வொரு தெருவுக்கும் 7 பேர் 8 பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது அது அந்த தெரு வந்து எவ்வளோ, அந்த ஊரே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஊர், அந்த போலீஸ் ஸ்டேஷன் அங்கேயே தான் இருக்குது. கூப்பிட்ற தூரத்தில் போலீஸ் ஸ்டேஷன், கூப்பிட்ற தூரத்தில் கோர்ட்டு, இந்த பக்கம் கூப்பிட்ற தூரத்தில் வருவாய்த்துறை அலுவலகம் அப்படின்னு எல்லாமே எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருந்த போதும் அந்த சம்பவம் எப்பயுமே அந்த இதுக்கிட்ட தான் நடக்குது.
நீதிமன்றம் இருக்கு.
அந்த விநியோகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கலாச்சார பாக்கெட் விற்கிறது, அது காவல்துறைக்கு அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே தான் அது நடந்திருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு இந்த அரசாங்கத்தோட அலட்சியத்தால் நடந்த ஒரு மாபெரும் அரச கொலைகளாக தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்லை, எப்படி இன அழிப்புன்றீங்க, அரச கொலைகள்ன்றீங்க, இது வந்து அரசுக்கும் எதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் வந்து சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க, அதை வந்து தடுக்க வேண்டியது அரசோட கடமை அப்படின்னு வேணா சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் செய்கிற தவிர வந்து நீங்கள் எப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு அரசு மேலேயே பழிய சொல்லலாம்?
இது அரசு மேலே பழி சொல்கிறது இல்லை சார், அரச கொலை தான் இது.
ம்.
நீங்கள் என்ன வார்த்தைகளை சொன்னாலும் ஒரு பாசிச அரசாங்கத்தின் கீழ் நடந்த ஒரு அரச கொலை. இது ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக தெரியலாம், ஆனால் அதுதான் உண்மை. என்ன அப்படின்னீங்கன்னா, இது போன வருஷம் இதே மே மாதம், மே 23 உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு மரக்காணத்துலையும் இந்த பக்கம் செங்கல்பட்டுலையும் நடக்குது.
மே ஜூன்ல
அப்போ 22 உயிர்கள், இவங்க சொன்ன கணக்குப்படி அதுவுமே அதிகமாக தான் இருக்கும் போல இருக்குது. 22 உயிர்கள் வந்து பலி போச்சு. அப்போது அந்த பலிக்கு காரணம் என்ன சொன்னாங்க? இது எத்தனால் மெத்தனால் தான் சொன்னாங்க. அப்போ இந்த எத்தனால் மெத்தனால் சப்ளை எங்கேருந்து வருதுங்கிற அந்த செயின் இருக்குல்ல, அது எங்கேயோ ஒருத்தன் ப்ரொடியூஸ் பண்ணுறான், அதை எங்கேயோ ஒருத்தவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த செயினை ஏன் இவங்க கட் பண்ணவே இல்லை? ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களே நீங்கள் கட் பண்ணியிருக்கணும், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களையும் கட் பண்ணியிருந்துருக்கணும். ரெண்டுமே பண்ணாமல் விட்டுட்டு இப்போ அதோட ரிஃப்ளெக்ஷன் தானே திருப்பி இங்கே யாரோ வந்து எத்தனால் மெத்தனால் அந்த மலையிலேருந்து கொண்டு வர சரக்குல இங்கே யாரோ திருப்பி அடிஷ்னலாக கலந்த போது தான் இத்தனை சாவுகள் நடக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ ஏற்கனவே 22 பேர் செத்ததுக்கப்புறமும் இந்த அரசாங்கம் பணத்துக்காகவோ ஆட்சிக்காகவோ வேற ஏதோ சுயநல கணக்குகளுக்காகவோ அரசும் அந்த அரசு துறையின் கீழே இருக்கிற அரசின் கீழே இருக்கின்ற அத்தனை துறைகளும் அமைதியாக இருந்ததுனால நடந்த ஒரு கொலைகள் அப்படிங்கிறதுனால, சாவுகள் அப்படிங்கிறதுனால இதை ஒரு அரச கொலைகளாக தான் பார்க்க முடியும்.
அதிகாரிகளோட துணை இல்லாமல் இந்த விஷயம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அதிகாரிகள் மேலேயும் அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் இதற்கு மேலேயும் அரசு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
வெறும் அதிகாரிகளை மட்டும் நம்ம பதில் சொல்லிட்டு அது அது இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம், இன்சிடென்ட் எத்தனை பேர், ஒரு 50-60 பேர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்றுறதுனால என்ன சார் அதனால யூஸு?
ஏன்னா கலெக்டர்லேருந்து எல்லாருமே மாற்றிருக்காங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்லேருந்து எல்லாரையும் மாற்றிருக்காங்க.
அது ஆக்சுவலி இன்டெரக்டாக நீங்கள் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையுமே காப்பாற்றிருக்கீங்கன்ற மாதிரி தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். மக்கள் அவங்க மேலே கோபமாயிடக்கூடாது, அவங்க மேலே நாளைக்கு யாரும் எதுவும் தப்பு சொல்லிடக்கூடாது. இன்றைக்கி கலெக்டர், இப்போ நீங்கள் கலெக்டரை இடமாற்றம் செய்திருக்காங்க, கலெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலெக்டர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த கொலை நடக்கிறதுக்கு மூல காரணம், இத்தனை பேர் சாவுக்கு மூல காரணம் கலெக்டர் கொடுத்த தவறான அறிக்கையும் காரணம். அவர் வந்து இவங்களை, அதாவது அந்த ஃபஸ்ட்டு இறந்தார் பிரவீன், அவங்க மாமாவும் இறந்தபோது அப்போ இது வந்து அவங்க வயிற்று வலியால் இருந்தாங்க, மாரடைப்பால் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது சொல்லாமல் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு பொய் சொல்லாமல் ஒரு வேளை அதில் சாராயத்தில் வந்து ஏதோ ஒரு விஷமான பொருட்கள் இருந்திருக்கலாம், அதனால கூட அது இருந்திருக்கலாம். தயவுசெய்து எதுவுமே கன்ஃபார்மாக எங்களுக்கு தெரிலங்க, அதனால யாருக்குமே சாராயம் அருந்தாமல் இருந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் அந்த பிரவீனோட சாவுக்கு வந்துட்டு அவன் திருப்பி வந்து அத்தனை பேர் சாவுக்கு வந்தவங்க எல்லாரும் திருப்பி வாங்கி குடிச்சதுல தான் இத்தனை சாவுகள் தொடர்ந்து நடக்குது, இது நடந்திருக்கு அன்னைக்கு. அப்படிங்கும்போது அப்போ இது கலெக்டரோட மிஸ்டேக் தானே. அப்போ கலெக்டர் வந்து இவ்வளோ ஒரு தவறான தகவலை எதுக்கு சொல்கிறாரு? கன்ஃபார்ம் பண்ணாத தகவலை எதுக்கு சொல்கிறாரு? திமுக அரசாங்கத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் சொல்கிறாரு இல்லையா? அந்த அரசுக்கு கெட்ட பெயர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணுறாரு. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு. ரியாலிட்டியை தவிர்த்து இதுதான் உண்மையாக நடந்துச்சுன்னு அந்த ரியாலிட்டியை பேசுறதுக்கு நம்ம தைரியமாக இல்லாமல் ஆளாளுக்கு ஒரு பொய்யை சொல்ல போய் அது இத்தனை உயிர்களை காவு வாங்கியிருக்கு. அது காவு வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் கலெக்டரை மாற்றினா என்ன, நீங்கள் அங்கேருந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அத்தனை பேர்த்தையும் மாற்றினாலும் என்ன, அதனால என்ன பலன்? ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு மக்கள்லாம் அமைதியானோன்னா திருப்பி அவங்க வேற ஒரு இடத்துல வேலைக்கு போட போகிறீங்க இல்லையா? அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபரோ இல்லை ஒரு சஸ்பென்ஷனோ வந்து எப்படி பனிஷ்மெண்ட் ஆகும்? இது சும்மா அந்த நேரம் மக்களோட கோவத்தை குறைக்கிறதுக்காக ஒரு அரசு நடத்துகின்ற நாடகம் தான் இது. ஸோ அதனால் இது வந்து ஒரு சிறந்த தீர்வு கிடையாது. நீங்கள் அங்கே விற்காமல் இருந்திருந்தால், எத்தனால் கலக்காமல் இருக்கிறதுக்கு வழிவகைகள் செஞ்சிருந்தால் அதுதான் இதோட ஒரு ஒரு சின்ன தீர்வாக இருந்திருக்குமே ஒழிய, விற்பனையே முழுசுமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணினது அப்படிங்கிறது இது ஒரு அரச பயங்கரவாதம். அந்த அரச பயங்கரவாதத்துக்கு அத்துணை அரசு அதிகாரிகளும், அங்கேருந்து அத்தனை அரசு அதிகாரிகளும் கண் கூட இதுதான் நடந்ததுன்னு தெரிச்சு மறைத்த அத்தனை பேருமே இந்த அத்தனை சாவுகளுக்கும் மூல காரணம் அப்படின்னா நான் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலேயே வந்து இந்த கள்ளச்சாராயம் அங்கே விற்கப்படுறதா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய தகவல் மூலமாக தெரியுது. கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக இருந்தாங்க ஆட்சியில். அந்த அதிமுக ஆட்சியிலையும் இந்த விஷயம்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்தப்போ அவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா?
ஒரு சமூகத்தில், not only Indian society, entire the world, சமூக விரோத செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் சார். அதை வந்து எந்த கவர்மெண்ட்டாலையுமே வந்து 100% கம்ப்ளீட்டாக வந்து அதோட வேரையே நீங்கள் அறுக்க முடியாது. It's not at all possible, சரிங்களா? ஆனால் you can control it. Jayalalithaa அம்மையார் இருந்தபோது இந்த கள்ளச்சாராய மரணங்கள் இத்தனை ரெக்கார்டாயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதையுமே எவிடன்ஸ் காமிக்கவே முடியாது.
இல்லை, 2001 இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது.
2001ல் அந்த காலகட்டத்தில் எத்தனை மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது, அந்த காலகட்டத்தில் எத்தனை மரணங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
2001, 2006 அந்த காலகட்டத்தில். 2001 நடந்தது.
நம்பர்ஸ் இதை மாதிரி பல்காக கிடையாது. அதுதான் நான் சொல்கிறேன், எல்லா ஆட்சியிலையுமே வந்து எல்லா ஆட்சி, அது யாரும் இங்கே not only Tamil Nadu, everywhere in India, whole இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாவுகள் இருக்கும், மரணங்கள் இருக்கும். ஆனால் ஒரே நாள் ஒரே நேரம் பல்காக இப்படி போகுது அப்படின்னா அது அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தான். இப்போ இந்த அதிமுக ஆட்சியின் போது நாங்கள் போனப்போ களத்துக்கு மக்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுக பீரியடில் இது வந்து ஊருக்குள்ளே வராதுங்க, அங்கே ஆறு இருக்கும், அங்கே தெரியாமல் வச்சு விற்பாங்க, இங்கே இருக்கிறவங்களும் தெரியாமல் போய் தான் குடிச்சிட்டு வருவாங்க, இத்தனை நம்பர்ஸ் போக மாட்டாங்க, தெரியாமல் போய் அது ஒரு கமுக்கமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் 2-3 தடவை அந்த கண்ணுக்குட்டியை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம், அந்த விற்பனை செஞ்சவரை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் காணாமையும் போயிருந்துச்சு. அப்புறம் திருப்பி அவர் வெளியே வருவார், அப்புறம் திருப்பி விற்பார், அப்படி இருந்தது. ஆனால் இப்போ என்னன்னா, போலீஸ்க்கு தெரிஞ்சே கண்ணுக்குட்டி வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து நேரடியாகவே காசு வாங்கிட்டு போகிறது பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எல்லாமே எல்லா குற்றங்களும் ஓப்பனாக தெரியுது. அந்த குற்றத்தை தடுக்கக்கூடிய போலீஸுமே அதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில். அதுதான் ஒரு நிர்வாக சீர்கேடு எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும்.
சட்டசபையில் அதிமுக இது தொடர்பாக பேச முயற்சிச்சாங்க. ஆனால் அதிமுக உறுப்பினர்களை வந்து வெளியேற்றினாங்க. அவங்க கருப்பு சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதிமுக அவங்க ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சட்டசபையில் இதை விட ஒரு எதிர்கட்சி வந்து ஜனநாயக முறைப்படி தீவிரமாக பேச முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது ஒரு கருப்பு சட்டை போடுங்கிறது இப்போ நியாயமான கவர்மெண்ட்டாக இருந்தால் அதை மிகப்பெரிய அவமானமாக எடுத்துக்கும். ஆனால் ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு ஃபாசிஸ்டுகள் தான் அவங்க. அந்த ஃபாசிஸ்ட் அரசாங்கமாக இருக்கிறதுனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, சட்டசபைக்குள் நடக்கின்ற எந்த விஷயமும் வெளியே போகக்கூடாதுன்றாங்க. சட்டசபைங்கிறது என்ன?
மக்களுக்கான சட்டங்களை இயற்றுகின்ற இடம். அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் எதுவுமே போகக்கூடாதுன்னு சொல்கிறது
இல்லை, டிஐபிஆர்ல லைவ் போடுறாங்க, யூடியூப்ல லைவ்ல வருது.
இல்லை. நீங்கள் லைவ்லாம் எதுவுமே வந்து என்னன்னா அவங்க பேசும்போது வரும், சபாநாயகர் பேசும்போது வரும், ஸ்டாலின் பேசும்போது வரும், முதல்வராக அவர் பேசும்போது வரும், அவங்க ஆட்கள் கேள்வி எழுப்பும்போது வரும்.
ம். சரி. ம். ம்.
ஆனால் எதிர்கட்சிக்காரர்கள் யார் பேசினாலும், அது எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் பேசினாலும் சரி, மற்ற அதிமுக எம்எல்ஏஸ் யார் பேசினாலும் அது போகக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு அப்பாவு சொல்றாரு, சபாநாயகர் அது போகக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
மோடியோட ஆட்சியில கூட இப்படி ஒரு கேவலம் நடந்தது. 10 வருஷம் மத்தியில் அவங்க ஆண்ட போதும் சபாநாயகர் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் ஒளிபரப்பாதீங்கன்னு சொன்னது கிடையாது. அந்த சபையில நேராக நிர்மலா சீதாராமன் அவ்வளோ ஒரு அகம்பாவத்தோட பேசுவாங்க. அவர் அமித்ஷா ரொம்ப கடினமான வார்த்தைகள்லாம் இப்போ யூஸ் பண்ணி பேசுவாங்க. பட் அது எல்லாமே ஒளிபரப்பாகும். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, இங்கே எதிர்கட்சி ஆளுங்கட்சி பேசுறத போடு, எதிர்கட்சிக்காரர்கள் பேசுவது எதுவுமே ஒளிபரப்பவும் கூடாது, நியூஸ் பேப்பரும் அதை சொல்லக்கூடாது, நியூஸ் பேப்பர்லேயும் நாளைக்கு அது செய்திகளாக வரக்கூடாது. மூணாவது வந்து நீங்கள் வந்து அதை ரெக்கார்ட் ஆக்கக்கூடாது, சட்டசபை பதிவேடுகளில் அதை பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு மாபெரும் வரலாற்றை மதிக்கிறீங்க, வரலாற்று பிழை, ஒரு துயர சம்பவம், இத்தனை பேர் செத்துருக்காங்க, அதை குறித்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும்போது நீங்கள் அந்த கேள்விகளை நாங்கள் பதிய மாட்டோம்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? இதை விட நீங்கள் ஒரு ஜனநாயகத்தை என்ன எப்படி படுகொலை செய்ய முடியும்? நீங்கள் இப்படி படுகொலை செஞ்சுட்டு நீங்கள் வந்து மோடியை பார்த்து ஜனநாயக படுகொலை செய்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறதுக்கு உங்களுக்கு ஏதாவது குறைஞ்சபட்ச தகுதியாவது ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா அது மிக நிச்சயமாக இல்லை. அப்படிங்கும்போது தான் இது வந்து என்ன சொல்றது, ஸ்டாலின் ஏன் நான் வந்து ஃபாசிஸ்ட்டுன்னு சொல்கிறேன், அப்பாவு அவர்களை ஏன் ஃபாசிஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த தகவல்கள்லாம் மக்களுக்கு தெரியணும். அதை தெரியாமல் தடுக்கிற யாருமே வந்து ஃபாசிஸ்ட்டு தான். ஃபாசிஸ்டுகள் ஆட்சியில் தான் இதெல்லாம் நடக்கும்.
தொடர்ந்து திமுக ஆட்சியில அடுத்தடுத்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்கும்?
இந்த அரசை வீட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும் சார்.
அரசு சிறப்பா செயல்படுது அப்படின்னு சொல்றாரு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்றாருல.
யார் சொல்கிறா? அவரே இந்த மாதிரி 4 டைலாக் எழுதி அவரே கேமரா வச்சு நான் இவராக பேசி டைலாக் விட்டுக்கணுமே ஒழிய, நீங்கள் வந்து ஒரு அதிமுக காரங்க இல்லாமல் திமுக காரங்கள்ட்டயே போய் ஒரு திமுக உண்மையான தொண்டர்கள் பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இணையத்தில் 200 ரூபாய்க்காக எழுதுகிற உடன்பிறப்புகள் இல்லை, அவங்க இல்லை, உண்மையாக திமுக மேலே நம்பிக்கை வச்சு தொண்டர்கள் இருப்பாங்கல்ல களத்தில் ஊரில், அவங்கள்ட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா இதை விட ஒரு கேவலமான ஆட்சி ஒரு 20 வருஷம் ஏற்கனவே ஆண்ட திமுக இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. இந்த 3 ஆண்டு ஆட்சி மிக கேவலமான ஆட்சின்னு அந்த திமுக உறுப்பினர்களே காரித்து போவாங்க. அந்த மாதிரி கஞ்சா சட்டம் ஒழுங்கு மிக கேவலமாக இருக்கின்ற அளவு திருமண பக்கம்லாம் கொலைகள். இப்போ இந்த கஞ்சா கொலைகள்
இல்ல, இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் வருதுன்ட்டு ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாதுல்ல.
அதான்
நம்ம எந்த விதமான ஆதாரமும் இல்லாம சொல்ல முடியாதுல்ல. அப்படியே
நீங்க வந்து சர்வதேச போலீஸ் கிட்ட மாட்டியிருக்கீங்க. ஜாஃபர் சாதிக் சர்வதேச போலீஸ்ல மாட்டிருக்காரு.
ஜாஃபர் சாதிக்க சொல்றீங்க,
அவர் ஒரு திமுக காரர். திமுக அவருக்கு பதவியெல்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்குது கையில. அப்படிங்கும்போது நீங்க எப்படி அதை வந்து மாட்டினதுக்கு அப்புறம் தான் சார் நீக்கினீங்க, அதுக்கு முன்னாடி நீக்கினீங்களா?
அவர் கட்சி நீக்கிட்டாங்களே.
இல்லை இல்லை, மாட்டினதுக்கப்புறம் இது ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி மாட்டினா நீக்கிடுவாங்க. அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம எப்படி இங்கே மெத்தஃபெட்டமைன் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். கஞ்சா நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற ஸ்கூல் குழந்தைகள் கூட கஞ்சா சாப்பிடுதுன்னு களத்தில் வேலை பார்க்குற எல்லாருமே சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இன்றைக்கி கள்ளச்சாராயம் தெருவுக்கு தெருவு ஆறா ஓடுதுங்கிறது இந்த கொலைகள் இத்தனை அரசே கொன்ன இத்தனை கொலைகள் அதை சொல்லுது. அப்படிங்கும்போது இந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கம்னு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் இதை உட்காந்து சொல்லிட்டு இருக்க முடியும். kanimozhi மேடம் வந்து அவங்க ஒரு சாராய ஆலை அதிபர் தான் அந்த அம்மா. அதிமுக அடுத்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது உள்ளே இருக்கணும். அது தானா உள்ளே இருந்து தான் தானாக வரும். செயற்கையாக நீங்கள் வெளியே இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் அதை கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து is not at all a leader.